வணக்கம், நான் உங்கள் கல்லிடைக்குறிச்சி முருகன். அதாவது குமுதம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குமுத ரிப்போர்ட் பத்திரிகையில் நான் ஸ்டாப் என்கவுண்டர், வேகம் எடுக்கும் சட்டம் ஒழுங்கு, காக்கிகள் லிஸ்டில் பாக்கி ரவுடிகள் யார்? எதுக்கு சல் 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 சல்லுன்னு மாவட்டத்துக்கு பத்து பேரை நீங்க என்கவுண்டர் பண்ணிட்டா போதும், ஒரு பையன் தமிழ்நாடு பூரா த தப்பு பண்ண மாட்டான். காக்கி சட்டைன்னா அவங்க எவ்வளவு பெரிய ட்ரைனிங்கெல்லாம் எடுத்துட்டு அந்த காக்கி உடைய உடுத்துதாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட ஒரு மதிப்பு மரியாதையே கிடையாது. எல்லா பயல்களுக்கும் குளிர் விட்டு போச்சு. அந்த காலத்தில் போலீஸ் தெருக்குள்ளே வருதுனாலே ஐயா எசமாமனு நடுங்கி போய் கிடப்பான். ஏய் நான் போலீஸுக்கு போகிறோம்னா அடுத்தால உள்ளவன் பயந்துருவான். இப்போ நீ ஏய் போடா போலீஸை அப்படி செஞ்சிருவான் இப்படி செஞ்சிருவான்னுட்டு இப்போ போலீஸுனாலே ரொம்ப அவமரியாதையாக தெருவுக்குள்ளே பேசுகிறாங்க பொதுமக்கள். இதெல்லாம் மாறணும் அப்படின்னா நீங்கள் எந்த விசாரணையை கண்டும் அஞ்சாம ஒழுங்கு நடவடிக்கை எடுங்க, என்கவுண்டரை போட்டு தள்ளுங்க. மாவட்டத்துக்கு பத்து ரவுடியை விரட்டி விரட்டி சுட்டுட்டா போதும், எல்லாம் கட்டுக்குள்ள வந்துடும். ஆட்சியாளர்களுக்கு நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அவன் வருவான், அஞ்சு வருஷம் இருப்பான், அடுத்தால போயிடுவான். அப்புறம் அவனையும் நீங்க உள்ள தூக்கி வச்சிருவீங்க, அது வேற விஷயம். நீங்க அறுபது வயசு வரைக்கும் சர்வீஸில் இருக்கீங்க. ஏன்னா நீங்க கற்ற கல்வி, நீங்க எடுத்த ட்ரைனிங் எதுவுமே அலட்சியம் படுத்தப்படுகிறது. ஏன்னா சாதாரண ஒரு போலீஸ்காரன் டிகிரி முடிச்சுட்டு தான் வாரான். ஏதோ வயிற்று பொழப்புக்கு சரி என்ன செய்ய, ஏதோ ஒரு அரசு வேலை பார்க்கணும், வேற வழி இல்லாமல் அவன் படித்த படிப்புக்கும் வேலை பார்க்கறதுக்கு சம்மந்தமே இல்லாமல் போலீஸ் வேலையில் வந்து சேர்ந்துருதான். அப்போ மக்கள் அதை உணரணும். இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் இப்போ நம்ம பிள்ளைகளும் நம்ம அண்ணன் பிள்ளை, தம்பி பிள்ளை, மாமன் பிள்ளை, மச்சான் பிள்ளை, எவனாவது ஒருத்தன் போலீஸாக இருக்கானே, நம்ம ரத்தம் தானே அதுவும். அப்படி எந்த பையலும் நினைக்க மாட்டாங்க. போலீஸுன்னு வந்த உடனே கீழும் மேலும் முறைக்கான். ஒரு தெருவுக்குள்ளே போய் ஒரு பையனோ சண்டை போட்டோம்னா அரெஸ்ட் பண்ண போக முடியல, உடனே அங்கே எல்லாரும் சேர்ந்துருந்தாங்க. போலீஸை ஒரு அக்யூஸ்ட் மாதிரி டீல் பண்ணுதாங்கங்க. போலீஸுக்குன்னு மரியாதையே இல்லை. இது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அங்கே எவனோ ஒரு போலீஸு தப்பு பண்ணுறதை வச்சுக்கிட்டு ஒ ஒன்பதாயிரம் போலீஸையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா இவனு என்ன அர்த்தம்? பூரா திருட்டு பயலுவலா இருக்கான். அதனால் காவல்துறையிட்ட நான் ஒரு கைகூப்பி ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். உங்கள் மரியாதையை, உங்கள் காக்கி சட்டைக்குள்ள ரெஸ்பெக்ட், அதை நீங்கள் காப்பாற்றிக்கிடணும்னா என்கவுண்டர் எடுங்க, பாத்ரூம் ட்ரீட்மெண்ட்டு அடிக்கடி பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் குற்றம் குறையும். எனக்கு இந்த பாத்ரூம் ட்ரீட்மெண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. தயவு செய்து நீங்கள் தைரியமாக எடுங்க. நான் உங்களுக்காக குரல் கொடுப்பேன். நான் மீடியா நடத்துகிறதே காவல்துறைக்கு குரல் கொடுக்கறதுக்காக தான் பெரிய வீடியோ போடுறேன். வாழ்க வளமுடன்.